பதில் தரும் பரலோக ராஜாவாம் இயேசுவின் இனிய நல் நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 66:19. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை கேட்டுவிட்டு பதில் தராமல் போகிறவர் அல்ல, கண்டும் காணாதவர் போல இருக்கிறவர் அல்ல. நாம் ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்தை தள்ளாமல் அதை அங்கீகரித்து பதிலை தந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமென்றால் உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருந்தால் நிச்சயம் ஜெபம் கேட்கப்படாது. உள்ளம் தூய்மையாக பக்தியோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் கர்த்தர் அதை கேட்பார். அன்று மன கிளேசத்தோடு அன்னாள் ஜெபித்தார்கள், இருதயத்தை ஊற்றி ஜெபித்தார்கள். நம்பிக்கையோடு, வீர விசுவாசத்தோடு, உறுதியான வைராக்கியத்தோடு ஆண்டவரிடத்தில் மன்றாடி ஜெபித்தார்கள். மெய்யாய் தேவன் அன்னாளுக்கு செவி சாய்த்தார். அன்று தானியேல் தேவ சமூகத்தில் மன்றாடி ஜெபித்தார். தானியேலின் ஜெபத்தை மெய்யாய் தேவன் கேட்டு அற்புதமாய் சிங்க கெபியிலிருந்து விடுவித்தார். தானியேலின் தேவனே ஜீவனுள்ளவர், அவரே அற்புதர், அதிசயர், ரட்சிக்கிறவர் என்று எதிராக எழும்பினவர்களின் வாயாலேயே அறிக்கை பண்ண வைத்தார். ஆம், நம்முடைய ஆண்டவர் இந்நாளில் காலையில் ஜெபித்த ஜெபங்களுக்கு, இந்நாளில் ஆண்டவரிடத்தில் மன்றாடி கேட்ட உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு மெய்யாய் தேவன் செவி கொடுத்து விட்டார். நம்புங்கள், விசுவாசியுங்கள். இன்று மாலைக்குள் இயேசுவின் நாமத்தில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். உன் ஜெபத்திற்கு மிகப்பெரிய பதில் வந்துவிட்டது. மெய்யாய் தேவன் நமக்கு செவி கொடுத்து விட்டார். ஆமேன் என்று சொல்லி பதிலை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.